Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதலாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியானது தோல்வியை தழுவியது. இதுல இந்திய அணியோட பந்து வீச்சானது சற்று பலவீனமாகவே இருந்தது. இது குறித்து பேட்டியளித்துள்ள இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான சௌரவ் Ganguly, Bumrah இல்லாத இந்திய அணியானது பந்து வீச்சில் பலமிழந்து காணப்படுகிறது. இதை இந்திய அணியானது வருங்காலத்தில் சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையான முதலாவது ஒருநாள் போட்டியில முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா அணியானது 5 விக்கெட் இழப்பிற்கு 50 ஓவர் முடிவில் 288 ரன்களை குவித்தது. இந்த போட்டியில இந்திய பந்து வீச்சாளர்கள் ஆஸ்திரேலியா வீரர்களோட விக்கெட்டை வீழ்த்துவதற்கு கொஞ்சம் சிரமப்பட்டனர். அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் கடைசி 10 ஓவர்களில் அதிரடியா விளையாடி தன்னோட அணி ஸ்கோரை நல்ல வேகமாகவே உயர்த்திட்டாங்க. இந்த போட்டியில இந்திய வேகப்பந்து வீச்சாளரான கலீல் அகமது ரன்களை கட்டுப்படுத்த தவறிவிட்டார். இந்திய வீரரான முகமது ஷமி ரன் கொடுக்காம சிக்கனமா பந்து வீசினாலும் அவர் விக்கெட் எடுக்கல. குல்தீப் யாதவ், புவனேஸ்வர் குமார் துவக்கத்தில் விக்கெட் வீழ்த்தி ரன்களை கட்டுப்படுத்தினர். எனினும் கடைசி நேரத்தில் அவங்களோட பந்து வீச்சுல கூடுதல் ரன்களை ஆஸ்திரேலிய வீரர்கள் எடுத்துட்டாங்க. அடுத்து விளையாடிய இந்திய அணியானது 50 ஓவர்கள் முடிவில் 254 ரன்கள் மட்டுமே எடுத்து 34 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிச்சு. இந்த போட்டியில Bumrah இந்திய அணியில் இடம் பிடிச்சிருந்தா இந்திய அணி கண்டிப்பா தோல்வி பெற்றிருக்காது அப்படின்னு இந்திய ரசிகர்கள் பல பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து பேசியுள்ள இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான சௌரவ் Ganguly, Bumrah இல்லாத இந்திய அணியில் ஷமி, கலீல் அகமது, புவனேஸ்வர் குமார், முகமது சிராஜ் போன்றோர் இருக்கின்றார்கள். எனினும் இந்திய பந்துவீச்சு சற்று பலவீனமாக தான் இருக்கிறது அப்படின்னு கூறியிருக்காரு. இந்த போட்டியில கடைசி ஓவரை வீசின இந்திய வீரரான புவனேஸ்வர் குமார் கடைசி ஓவரில் 18 ரன்களை வாரி வழங்கினார். இது இந்திய அணியோட சேசிங்க்கு ஒரு அழுத்தமாகவே அமைஞ்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கலீல் அகமது கொஞ்சம் ரன்களை கட்டுப்படுத்திருக்க வேண்டும் அப்படின்னு இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சௌரவ் Ganguly தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அடுத்து இருக்க 2 ஒருநாள் போட்டிகளிலாவது இந்திய அணியானது Bumrah இல்லாம தங்களால் எதிரணிக்கு நெருக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நிரூபிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான 4 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்திய வீரரான Bumrah 21 விக்கெட்டுகளை வீழ்த்தி முதலிடத்துல இருந்தார். பணிச்சுமை காரணமா அவருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.